Praise the Lord, hallelujah. கிறிஸ்து இயேசுவில் பிரியமானவர்களே, நாம் எல்லோரும் பரிசுத்த ஆவியானவரால் நடத்தப்பட வேண்டும் என்று சொல்லி நாம் விரும்புகிறோம். அவரால் நடத்தப்பட வேண்டும் என்றால் அவருடைய சத்தத்தை நாம் கேட்க வேண்டும். ஹல்லேலூயா. இன்றைக்கு நாம் எல்லோரும் பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகத்தை பெற்றிருப்போம். ஆனால் நாம் அவரால் நடத்தப்படுறோமா அப்படின்னு கேட்டா அது ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். இன்றைக்கு ஏன் அவரால் நடத்தப்படக்கூடிய அந்த அனுபவத்தை, அவருடைய சத்தத்தை கேட்க முடியல அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில அவரால் நிரப்பப்படக்கூடிய அனுபவம் குறைவாக இருக்கிறது. அன்பானவர்களே, இன்றைக்கு ஆவியானவரால் நாம் நடத்தப்பட வேண்டும் என்றால் முதலிலே அவரால் நிரம்பிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த அனுபவத்திலே நாம் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவருடைய சித்தத்தை நாம் அறிந்து கொள்ள முடியும், அவருடைய சத்தத்தை நாம் கேட்க முடியும். அன்பானவர்களே, ஏசப்பாவுடைய வாழ்க்கையில நீங்க பாத்தீங்க அப்படின்னா லூக்கா நற்செய்தி 4வது அதிகாரம் 1வது வசனத்துல அவர் யோர்தானில அந்த வசனம் இப்படியே சொல்லப்படுகிறது, இயேசு பரிசுத்த ஆவியினாலே நிறைந்தவராய் யோர்தானை விட்டு, ஹல்லேலூயா, திரும்பி ஆவியானவராலே வனாந்தரத்திற்கு கொண்டு போகப்பட்டு, ஹல்லேலூயா. இந்த வசனம் ரெண்டு காரியங்களை சொல்லுது அன்பானவர்களே. இயேசு முதலிலே பரிசுத்த ஆவியினால் நிறைந்தவராய் இருந்தார் என்று சொல்லப்படுகிறது. அப்ப ஒரு மனிதன் இன்றைக்கு ஆவியானவரை பெற்றிருக்கிறோம் அப்படின்னா அவரால் நிறைந்தவனாக இன்றைக்கு இருக்கும் பொழுது மாத்திரமே அவருடைய நடத்துதலை நாம் பார்க்க முடியும். ஹல்லேலூயா. இதுல பாருங்க, அவரால் நிறைந்த பரிசுத்த ஆவியினால் நிறைந்தவராய் யோர்தானை விட்டு வெளியேறி ஆவியானவராலே வனாந்தரத்திற்கு கொண்டு போகப்பட்டு, ஹல்லேலூயா. அடுத்து எங்க போகணும்? அடுத்து ஆவியானவர் உங்களை எங்கு கொண்டு போய் பயன்படுத்தணும், எங்கு உங்களை கொண்டு அவர் பேச விரும்புகிறார், உங்க வாழ்க்கையில் என்ன செய்ய விரும்புகிறார் என்பதை எப்பொழுது தெரிந்து கொள்ள முடியும் என்றால் இந்த ஆவியானவரால் நிரம்பி இருக்கும் பொழுதுதான். ஹல்லேலூயா. அப்ப அன்பானவர்களே, இன்றைக்கு ஆவியானவரால் நிரம்பி இருக்கக்கூடிய அனுபவத்துல இருக்கும் பொழுது மாத்திரமே நாம் பரிசுத்த ஆவியானவருடைய சத்தத்தை நாம் கேட்க முடியும். ஹல்லேலூயா. Praise the Lord. நீங்க அப்போஸ்தலருடைய வாழ்க்கையில கூட நம்ம பாக்குறோம், ஏசப்பா சொன்னாங்க, எருசலேமிலே காத்திருங்கள் என்று. எருசலேமிலே காத்திருந்த அந்த உன்னத வல்லமைக்காக காத்திருங்கள் அப்படின்னு சொன்ன பொழுது, அப்ப இந்த நிரப்பப்படக்கூடிய அனுபவத்திற்கு அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னா அவர்கள் காத்திருந்தார்கள். ஹல்லேலூயா. அன்பானவர்களை, இன்றைக்கு இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய தேவ பிள்ளைகளே, நீங்கள் ஆவியின் அபிஷேகம் பெற்று ஆவியானவருடைய சத்தத்தையும் ஆவியானவருடைய அந்த வரங்களையும் நம்ம பெற்றுக்கொள்ள முடியல, இன்னும் அதிகமான காரியங்களை நம்ம அனுபவிக்க முடியல அப்படின்னா இன்றைக்கு நாம் அவரால் நிரப்பப்பட வேண்டும்.
அதற்குத்தான் அன்றைக்கு சீடர்களை அங்கு காத்திருக்க சொன்னார். அப்ப நம்ம நிரப்பப்படணும் அப்படின்னா அப்போஸ்தலர் புஸ்தகத்துல நம்ம பார்க்கிறோம், 1வது அதிகாரம் அப்போஸ்தலர் 1:14 அவர்கள் ஒருமனப்பட்டு ஜெபத்திலும் வேண்டுதலிலும் தரித்திருந்தார்கள். அல்லேலூயா. அப்ப அவர் சமூகத்துல நம்ம தரித்திருக்கக்கூடிய அனுபவம் வேண்டும். அவர் சமூகத்திலே அவரோடு இணைந்து வசனத்தாலே நிரம்பி பேசக்கூடிய அனுபவம் வேண்டும். அப்படி பேசும் பொழுது அந்த அப்போஸ்தலர் 2 நாளிலே பார்க்கிறோம், அவர்கள் எல்லோரும் ஆவியானவரால நிரப்பப்பட்டு என்று வேதம் சொல்லுகிறது அன்பானவர்களே. அப்ப இந்த நிரப்புதல் அனுபவத்திற்குள்ளே வரும் பொழுது அவர்களுடைய வாழ்க்கையில ஒரு மறுரூபத்தை பார்க்கிறார்கள். மறுரூபத்தை பார்க்கிறார்கள். ஆவியானவர் செய்யக்கூடிய காரியத்தை அழகாக அவர்களுடைய வாழ்க்கையில செய்து முடிக்கிறார். பேதுருடைய வாழ்க்கையில அவர் ஒரே பிரசங்கம் பண்ணினார், 3000 பேர் ஞானஸ்தானம் எடுத்தார்கள். ஹல்லேலூயா. இது எப்பொழுது அப்படின்னா அந்த ஆவியினாலே நிரம்பின அனுபவத்தில் இருக்கும் பொழுது. அப்ப ஆவியில நிரம்புவதற்கு ஆவியானவர் நமக்கு கொடுத்த ஒரு காரியம்தான் இந்த அந்நிய பாஷை. அப்ப இந்த அந்நிய பாஷையில நம்ம இன்றைக்கு நிரம்ப வேண்டும். இன்றைக்கு அந்த வரங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஆனால் அதை பயன்படுத்துகிறோமா அது அப்படின்னு கேட்டா கேள்விக்குறியாக தான் இருக்கு. இன்றைக்கு ஆவியில நிரம்பக்கூடியதற்கு அந்த அந்நிய பாஷைகளை பேசி ஆவியினாலும் வசனத்தினாலும் நாம் நிரம்ப வேண்டும் அன்பானவர்களே. அப்படி நிரப்பும் பொழுது தேவ சத்தம் நம்மளிடத்திலிருந்து வெளிப்பட ஆரம்பிக்கும். ஹல்லேலூயா. தேவன் உங்களை எங்கு பயன்படுத்தணும், எங்கு போக வேண்டும், உங்க வாழ்க்கையில் என்ன திட்டம் வைத்திருக்கிறார், எல்லாவற்றையும் பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு தெளிவாய் போதிப்பார். அதனாலதான் அவர் சங்கீதம் 32:8 சொல்கிறார், நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை காட்டுவேன், உன்மேல் கண் வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அப்ப அன்பானவர்கள், இன்றைக்கு ஆவியானவருடைய அபிஷேகத்தை பெற்றுட்டு நம்ம அமைதியாக இருக்கக்கூடாது. ஆவியினால நிரப்பப்படணும் ஒவ்வொரு நாளும். அதனாலதான் ஃபாதர் அழகான ஒரு பாட்டு எழுதியிருப்பாங்க, ஆவியினால் வார்த்தையினால் அனுதினமும் நிரம்பிடுவேன், நிரம்பி நிரம்பி நிரப்பிடுவேன், பெற்ற ஊழியம் நிறைவேற்றுவேன், நிரம்பி நிரம்பி நிரப்பிடுவேன், பெற்ற ஊழியம் நிறைவேற்றுவேன். எதனால? ஆவியினால் வார்த்தையினால் அனுதினமும் நிரம்பிடுவேன். அனுதினமும் நிரம்பக்கூடிய அனுபவம். அந்த நிரம்பக்கூடிய அனுபவத்துக்குள்ள போகும் பொழுது அன்பானவர்களே, தேவ சத்தத்தை நாம் கேட்க முடியும். தேவ ஆவியானவர் நம்மளை கொண்டு என்ன செய்ய விரும்புகிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். எனவே அன்பானவர்களே, இந்த வீடியோவின் மூலமாக கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்கு ஒரு அழைப்பு கொடுக்கிறார். அனுதினமும் அவரால் நிரம்பியிருங்கள்.
அவருடைய வசனத்தினால் நிரம்பியிருங்கள், ஆவியினால் நிரம்பியிருங்கள், அவர் சமூகத்திலே காத்திருங்கள். சங்கீதக்காரர் 16வது சங்கீதத்திலே சொல்லுகிறார், அவர் சமூகத்திலே நித்திய பேரின்பம் உண்டு. இந்த உலகத்திலே பேரின்பம் இல்லை, இந்த உலக போக்கான காரியங்கள்ல பேரின்பம் இல்லை. ஆனால் அவர் சமூகத்திலே நித்திய பேரின்பம் உண்டு. அவர் சமூகத்தில் நீங்கள் போய் அமரும் பொழுது, பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்படும் பொழுது, அவர் தரக்கூடிய சமாதானம் மிகவும் நிறைவாக இருக்கும். அந்த சமாதானம் இந்த உலகத்தை போன்று இருக்காது. மாறாக அது உன்னத பெலன், உலகத்திற்கு அப்பாற்பட்ட காரியம் அது. எனவே அதனாலே நாம நிரம்பி இன்றைக்கு நாம் எல்லோரும் கிறிஸ்துவுக்கு சான்று பகருவோம். Praise the Lord. God bless you.